அஜித் சார் ஏன் வரல அப்படின்னு கேட்டபோது ஏதோ புழுதி புயலில் மாட்டிக்கொண்டார், ஆக்சிடென்ட் ஆகிட்டார் அப்படின்லாம் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு புறம் அவர் ஆடிக்கிட்டு இருக்க வீடியோ வந்ததுலேருந்து சோஷியல் மீடியா பற்றி எரியுது சார். எது உண்மை?
இல்லை, அஜித்தை பற்றி எப்பயாவது உண்மை பேசிட மாட்டாங்களான்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். அஜித்தினாலே பொய் மூட்டையை அவிழ்த்து விடுகிற ஒரு கூட்டம் தான் அவர் பின்னாடி இருக்கு போல இருக்கு. ரொம்ப அது எனக்கு வியப்பாக இருக்குது. ஒரு 2 வரி இரங்கல் தெரிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுதுன்னு தான். நான் வந்து என்னுடைய துக்கத்தை நான் அவங்கள்ட்ட பர்சனலாக பகிர்ந்துக்கிறேன், இது எதுக்கு நான் வெளியில் சொல்லணும் அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறாங்க. நான் அப்படி ஒரு மூடிய ஒரு வாழ்க்கை வாழணும்னு அவசியமே இல்லையே. ஏன் இப்படி வாழணும்? இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இந்த அரசாங்கமே வந்து நின்று ஒரு மரியாதை செலுத்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஸ்டாலின் 2 தடவை வரணும்? ஒரு தடவை வந்தால் பத்தாதா? ஸ்டாலின் வந்தாருன்னு பதிவாயிடுறதா? ரெண்டாவது முறை ஏன் வர்றாரு? அப்போது அந்த அணிவகுப்பு மரியாதையில் அவர் வந்து நின்று இன்னொரு முறை மரியாதை செலுத்துறாருங்கிறது வரலாற்று பதிவு. அதில் வந்து இந்த அஜித் பேர் இடம்பெறக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரா? எனக்கு திரும்ப திரும்ப புரியவே மாட்டேங்குதுங்க. இந்த அஜித்துடைய சித்தாந்தம் இருக்குல்ல, அது எனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த இப்போ 2-3 நாளாக ஒரு மேட்டர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து நடிகர் சங்க கலை நிகழ்ச்சி நடத்தும் போது விஜயகாந்திட்ட போய் ஏன் அப்படி பண்ணணும் நீங்கள்? அந்த 2 வரியை போட்டால் உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? என்ன உங்கள் சொத்து வந்து கரைஞ்சி போயிட போதா? அதான் எனக்கு புரியல. பாருங்கள், துபாயில் வந்து பிரமாதமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு வடிவேல். வந்து ஏதோ நேரடியாக மதுரையிலேருந்து கிளம்பி வந்து இங்கே வந்து உட்காந்துல்ல, படிப்படியாக ஏறி ஏறி தான் வந்திருக்காரு. அந்த படியை அமைத்து கொடுத்தவர்களில் பல பேர் முக்கியமானவர்களாக இருக்காங்க. அவங்கள மறந்துடாதீங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. அதில் வடிவேலு விஜயகாந்தை மறந்துட்டாருங்கிறது தான் இன்னொரு செய்தி. இதில்
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கா பார்த்தீங்கன்னா valai pechu anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறேன் சார். எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கேன். நல்லா
விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு இறப்பிற்கு வராத நடிகர்கள் பற்றி தான் இன்னமும் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக விஜய் சார் வந்தார், அதுலேயும் சில சில சம்பவங்கள்லாம் நடந்தது, பெரிய சர்ச்சைகளை உண்டு பண்ணுச்சு. அஜித் சார் ஏன் வரல அப்படின்னு கேட்டபோது ஏதோ புழுதி புயலில் மாட்டிக்கொண்டார், ஆக்சிடென்ட் ஆகிட்டார் அப்படின்லாம் நிறைய செய்திகள் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னொரு புறம் அவர் ஆடிக்கிட்டு இருக்க வீடியோ வந்ததுலேருந்து சோஷியல் மீடியா பற்றி எரியுது சார். எது உண்மை?
இல்லை, அஜித்தை பற்றி எப்பயாவது உண்மை பேசிட மாட்டாங்களான்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். அஜித்தினாலே பொய் மூட்டையை அவிழ்த்து விடுகிற ஒரு கூட்டம் தான் அவர் பின்னாடி இருக்கு போல இருக்குது. ரொம்ப அது எனக்கு வியப்பாக இருக்குது. பட் அஜித் என்ன பண்ணுவார்? அதுக்கு அவரை பற்றி வருகிற வதந்திகளுக்கு அஜித் பொறுப்பாக முடியாது. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவர் ஆக்சிடென்ட் ஆனால் எதுக்கு துபாயில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு? ஸோ அதனால் அது ஒரு பக்கம். இன்னொன்று, எனக்கு அதில் வந்து அந்த கருத்தில் ஒரு சின்ன மாறுபாடு உண்டு. அஜித் அந்த கூட்டத்திற்கு வந்தே ஆகணும்னு நம்ம ஒருபோதும் சொன்னதில்லை. வந்திருந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஆனால் நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு 2 வரி இரங்கல் தெரிவிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுதுன்னு தான். நான் வந்து என்னுடைய துக்கத்தை நான் அவங்கள்ட்ட பர்சனலாக பகிர்ந்துக்கிறேன், இது எதுக்கு நான் வெளியில் சொல்லணும் அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெரிய மனிதர், எல்லாரும் இந்த சமூகத்தில் அவருக்காக தன் வீட்டு துக்கமாக நினச்சி கண்ணீர் வடிக்கிறாங்க. உங்கள் துக்கத்தை நீங்கள் இந்த உலகத்துக்கு சொல்லுங்களேன், நான் அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னா அது என்ன பாலிசின்னே எனக்கு புரியல. நடிகர் தானே நீங்கள்.
பொது வழிக்கு வந்து பொது 10 பேருக்கு டிக்கெட்டை விற்று தானே உங்கள் பொழப்பு ஓடுது. அப்போ நீங்கள் மக்களோடு மக்களாக இருங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் வெளிப்படுத்துங்கிறது தான் நம்முடைய இது. நல்ல வேளை நான் திடீர்னு இங்கே வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன், அஜித் வந்து ஒரு வேளை வைரமுத்து மாதிரி பெரிய கவிஞராக இருந்திருந்தா எல்லா கவிதையும் எழுதி எழுதி மூடி வச்சுருப்பாரு, வெளியிலேயே விட்டுருக்க மாட்டார். இது வந்து தமிழ் சமூகத்துக்கே பெரிய இழப்பாக இருந்திருக்குமேலாம் நினச்சிட்டு வந்தேன். ஏன்னா அப்படி ஒரு மூடிய ஒரு வாழ்க்கை வாழணும்னு அவசியமே இல்லையே, ஏன் இப்படி வாழணும்?
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி சார், ஒரு 2 வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இப்போ சொல்லாதனால இங்கே அவருடைய ரசிகர்கள் எத்தனை பேர் கோவத்தில் வந்து அவர் வந்துட்டாரு உங்கால் வரலங்கும் போது சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, அது தேவையில்லாத சண்டை, அது பைத்தியக்கார பயலுக்கு சண்டை போடுறானுங்க, விட்டுருங்க, அது நம்ம போக முடியாது. பட் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த 2 வரியை நீங்கள் வெளியிடுவதில் உங்கள் சொத்து ஏதாவது கரைஞ்சிருமா, அல்லது உங்கள் இமேஜ் ஏதாவது குறைஞ்சிருமா? ஏன் வந்து இவ்வளவு பிடிவாதமாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு ஒரு பர்சனலாக ஒரு விஷயங்கும்போது அதை பொது வெளியில் போடுறீங்கல்ல, சுரேஷ் சந்திராவுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் வெளியிடுறீங்கல்ல அதை. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. இன்றைக்கி நாட்டில் நடந்த முக்கியமான விஷயம். நான் வருத்தப்படுறேன்னு இந்த உலகத்துக்கு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன சாமி கஷ்டம்? அதுதான் நான் கேட்குறேன். இல்லைங்க, நான் வந்து எதையுமே வெளியே காமிச்சிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா, விஜயகாந்த் வந்து அவ்வளோ பெரிய மனுஷனுக்கு அரசு மரியாதை கொடுக்குது. இந்த அரசு மரியாதை கொடுக்கலனாலும் அவருடைய பாடி அங்கே போக தானே போகுது. அப்போ அரசு மரியாதையை ஏன் கொடுக்குறாங்கன்னா, வரலாற்றில் அது ஒரு பதிவாக வரணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இந்த அரசாங்கமே வந்து நின்று ஒரு மரியாதை செலுத்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஸ்டாலின் 2 தடவை வரணும்? ஒரு தடவை வந்தால் பத்தாதா? ஸ்டாலின் வந்தாருன்னு பதிவாயிடுறதா? ரெண்டாவது முறை ஏன் வர்றாரு? அப்போது அந்த அணிவகுப்பு மரியாதையில் அவர் வந்து நின்று இன்னொரு முறை மரியாதை செலுத்துறாருங்கிறது வரலாற்று பதிவு. அதில் வந்து இந்த அஜித் பேர் இடம்பெறாது, இடம்பெறக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரா? இதெல்லாம் புரியவே இல்லை. நீங்கள் எனக்கு திரும்ப திரும்ப புரியவே மாட்டேங்குதுங்க. இந்த அஜித்துடைய சித்தாந்தம் இருக்குல்ல, அது எனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த இப்போ 2-3 நாளாக ஒரு மேட்டர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து நடிகர் சங்க கலை நிகழ்ச்சி நடத்தும்போது விஜயகாந்திட்ட போய் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கை கொடுத்தாரு. இதுமாரி வெளிநாட்டில் போய் நீங்கள் கலை நிகழ்ச்சி நடத்தி யார்கிட்டேருந்து இந்த டிக்கெட் பணத்தை சுரண்ட போகிறீங்க? நம்முடைய தமிழன்ட்டேருந்து தானே. அவன் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வெளிநாட்டில் இருக்கிறவன்ட்ட போய் நீங்கள் இவ்வளோ தொகைக்கு டிக்கெட்டை விற்று அவனுடைய பணத்தை நீங்கள் பிடுங்கிட்டு வர்றதானே போகிறீங்க. நான் வந்து 10 லட்ச ரூபா தரேன்னு அஜித் கொடுத்தாரு, அந்த செக்கை கொடுத்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய சித்தாந்தம் ரொம்ப ரொம்ப சரி. உங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது 1000 2000 டிக்கெட் விற்கிறான்ல, ஒரு நாள் கேட்டிருக்கீங்களா நீங்கள்? அதே ஃபார்முலா தானேங்க இங்கே அப்ளை பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும், என் படத்தின் டிக்கெட்டை யாராவது அதிக விலைக்கு விற்றா அந்த தயாரிப்பாளர் படத்தில் நான் நடிக்க மாட்டேன் சொல்லுங்கள், ஒரு அறிக்கை சொல்லுங்கள் நீங்கள். அப்போது சித்தாந்தம், தத்துவம், கொள்கை, கோட்பாடு எல்லாம் உங்களுக்கு வேணுங்கும் போது வளைச்சிப்பீங்க, வேணாங்கும் போது நிமித்திப்பீங்களா? என்னன்னே புரிய மாட்டேங்குது எனக்கு. எனக்கு அஜித்தை ரொம்ப பிடிக்கும். இன்னும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா அஜித்தை பற்றி அதிகம் பாசிட்டிவாக பேசின ஒரே ஆள் நான் தான். நீங்கள் நல்லா போய் தேடி பாருங்கள், அவ்வளோ பேசியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு அஜித் மீது மிகப்பெரிய கோபம் இருக்குது.
ஏன் அப்படி பண்ணணும்? நீங்கள் அந்த 2 வரியை போட்டால் உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? என்ன உங்கள் சொத்து வந்து கரைஞ்சி போயிட போதா? அதான் எனக்கு புரியல. பாருங்கள், துபாயில் வந்து பிரமாதமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
இப்போ ரசிகர் மன்றத்தை வைத்து எனக்கு எந்த ஒரு சுயலாபமும் வேணாம்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தை கலைச்சார் சார். ஆனால் அதற்கு பிறகு அவர் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்களை அறிக்கையாக வெளியிட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு அறிக்கை வந்து விஜயகாந்துக்கு வெளியிடலையே, அப்போ உங்கள் சுயலாபத்துக்காக மீண்டும் ரசிகர்களை பயன்படுத்துகிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு.
இல்லை, அவர் எந்த காலத்திலையும் ரசிகர்களை பயன்படுத்தலை. இந்த முட்டாள் கூட்டம் அவர் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கார். யாரையாவது மதிச்சிருக்காரா? யாரையுமே மதிக்கல. வராதிங்கடான்றாரு, வந்து நிற்கிறாங்க.
ஆனால் அந்த ஏகே மோட்டார் ரைட் சம்திங் ஒன்று ஆரம்பிச்சாங்களே சார், அதை விளம்பரப்படுத்திக்கிறாங்களே, அது அஜித்துங்கிற ஒரு பேண்ட் நேம் வச்சு தானே போகுது
ஆமாம், பணம் சாமி, அது பணம் வருது. நீங்கள் அஜித் மோட்டார் ரைடுன்னு போட்டிங்கன்னா ஊரில் இருக்கிற பணக்காரன் வீட்டு பிள்ளைங்க முழுக்க அங்கே வரும். பணம் லட்சங்களில் புரளும். அதுக்காக அது வெளியிடுறது தான். நீங்கள் பணம் இல்லாத விஷயத்துக்கு அவர் என்றைக்காவது வெளில சொல்லியிருக்கிறாரா? இந்த ரசிகர்களை தான் நம்ம சொல்லணும். நம்ம இப்போ நான் சொல்கிறேன்ல, நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸை பாருங்கள், 7 தலைமுறைக்கு திட்டுவானுங்க நம்மளை. சரி, திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்? வாங்க அடுத்த கேள்விக்கு.
சார். இப்போ இதில் அஜித் சாருக்கு வந்து எல்லாமே தெரியுதா, இங்கே நடக்கிற எல்லாமே தெரியுதா அவர் பார்வைக்கு? ஏன்னா அவரை வந்து point to point one on one connect பண்ண முடியல, அவருக்கு இன்டர்மீடியேட்டராக யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அஜித்தை தவறாக வழி நடத்துகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் நீங்கள்
ஏங்க அவர் என்னங்க குழந்தையாங்க தவறாக வழி நடத்துறதுக்கு? எல்லாமே கையில், உலகமே கைக்குள்ளே வந்துருச்சு. நீங்கள் எதை வேணாலும் நேரடியாக பார்க்கலாம்.
அதெல்லாம் பார்த்தும் கண்டும் காணாமல் தான் இருக்கார் சார்.
அதுதான் அவருக்கு வசதியாக இருக்குது. இந்த அவரை சுற்றி ஒரு போர்வையை போட்டுக்கிட்டு அந்த இருட்டுக்குள் வாழ்வது அவருக்கு வசதியாக இருக்குது. அவருக்கு தேவைப்படும் போது கதவை திறந்து வெளியில் வந்து அந்த வெளிச்சத்தை அனுபவிச்சுக்கிறாரு, அவ்வளோதான்.
அஜித் சார் அங்கே நியூ இயரில் பார்ட்டியில் டான்ஸ் ஆனதை இங்கிட்டு போட்டு சமூக வலைதளங்களை போட்டுட்ருக்காங்க சார். இன்னொரு புறம் அன்றைய தினம் வெளியிட்டிருந்தார் சூர்யா அவர்கள் ஓடும் கார்லேயே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதை மீண்டும் மீண்டும் சர்ச்சையாகிட்டு இருக்காங்க, ஏன் காரை நிப்பாட்டிட்டு உங்களால் பேசியிருக்க முடியாதா அப்படின்னு. அதற்கு பின்னணியில் என்ன சார் நடந்தது? ஏன் உண்மையிலே அவர் ஒரு காரை நிப்பாட்டிட்டு கூட ஒரு இரங்கல் தெரிவிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாரா என்ன?
இங்கிருந்து அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தகவலாக போயிருக்கு. இங்கே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக அது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ அவங்கள்ட்ட அவர் சொன்ன தகவலாக நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பின்லாண்டில் இருக்கார் அவர். அங்கே வந்து -32 டிகிரியில் குளிர் இருக்குதான். அப்போது காரை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா உங்களால் நிற்கவே முடியாத அளவுக்கு ஒரு குளிர் இருக்குது. கார்லேயே நம்ம வந்து ப்ளோயரை போட்டுக்கிட்டு பேசிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து தான் காரில் உட்காந்துருக்காரு. அந்த நாட்டு சட்டப்படி காரை சில இடங்களில் தான் நிறுத்தணுமா, நீங்கள் கண்ட இடத்துலையும் நிறுத்திட முடியாது அப்படின்னு ஏதோ ஒரு சட்டம் இருக்குது போடுது. நம்ம ஊரில் தான் சட்டம் நம்ம தலையிலே நிறுத்திட்டு போயிடுவாங்க காரை. பட் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே தான் நிறுத்தணும், அங்கே தான் நிறுத்தணுங்கிற சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் நிறுத்தி பேசுகிறத விட பேசிடுவோம்னு அவர் முடிவெடுத்ததாக அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறார். பட் அவர் இங்கே வந்தால் தான் அது என்னங்கிறது பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் சொல்லுவார். நாம் கேள்விப்பட்டது இதுதான். ஆனால் நியாயம் வந்து ஒரு பெரிய மனிதருக்கு அஞ்சலி செலுத்தும் போது சில கோட்பாடுகள் இருக்குது. அது நிச்சயமாக சூர்யா கடைபிடிச்சிருவோம்.
கிட்டத்தட்ட ப்ளூ சட்டை மாறன் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார். ஒரு நடிகர்களுடைய ஒரு 5-6 நடிகர்கள் பேரெல்லாம் போட்டு, இவர்களெல்லாம் வெளிநாட்டில் படத்துக்காகலாம் போகல, அவங்கெல்லாம் புத்தாண்டை கொண்டாட தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தார். அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் மூலம் வெளிவரும் பொழுது, இப்போ இந்த நடிகர்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க, தூக்கி விட்ட விஜயகாந்தை மறந்து விட்டார்கள், துரோகம் செய்து விட்டார்கள், இப்படிலாம் போடுறாங்களே.
அப்போ உண்மையிலே புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு மட்டும்தான் போயிருந்தாங்க.
இல்லைங்க, நம்ம எல்லாத்தையுமே தவறாக பார்க்க முடியாது. என்னென்னா, இப்போ அவரவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, சந்தோஷம் இருக்குது, குடும்பங்கள் இருக்குது. விஜயகாந்த் வந்து இப்போதைக்கு மறைவாருங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. அவங்கவுங்க அவங்களுடைய ப்ரோக்ராம் படி குடும்பத்தோடு கிளம்பி போயிட்டாங்க. நடிகர் நடிகைகள் வெளிநாட்டில் போய் புத்தாண்டு கொண்டாடுவதுங்கிறது இன்றைக்கி நேற்று நடக்கலை, காலகாலமாக நடந்துகிட்டு இருக்குது. வருஷம் முழுக்க நடிக்கிறாங்க, வெயிலில் நிற்கிறாங்க, மழையில் நிற்கிறாங்க. அந்த அந்த லைட்டில் நிற்கிறதே ஒரு பெரிய கொடுமை. அவ்வளோ வெயிலில் அந்த லைட்டில் நின்னெல்லாம் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தேவைப்படுது, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அது அவங்க உரிமை, அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. விஜயகாந்த் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் பயணச்சீட்டு போட்டு கிளம்பி போனீங்கன்னா அதை நம்ம தவறுன்னு கூட சொல்ல முடியாது. அது அவரவர் உரிமை, அவர் மீது மரியாதை மனசுக்குள்ளே இருக்கலாம்.
அவர் விருப்பம்.
அதை வந்து அங்கே நான் ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அதை வந்து ஏதாவது ஒரு தளத்தில், ஐயோ நான் அவரோட இப்படி பழகியிருக்கேன், அப்படி பழகியிருக்கேன், எனக்கு இப்படி ஆகிப்போச்சே, அவர் நேரில் வந்து பார்க்க முடியலையேங்கிறது வந்து ஒரு பண்பு. அதை தெரிவிச்சுட்டு நீங்கள் போயிட வேண்டியது தானே. இப்போ அவங்க போனதை நம்ம பெரிய குறையாக சொல்ல முடியாது, அதுக்கு சொல்ல வரேன். ஆனால் போனவர்கள் என்ன பண்ணியிருக்கலாம், அந்த கொண்டாட்டத்தை முடிச்சுட்டு ரொம்ப சீக்கிரம் வந்து அவர் வீட்டில் வந்து ஒரு ஒரு அந்த ஈரம் காய்வதற்குன்னு ஒரு ஆறுதல் சொல்கிறதுங்கிறது அது ஒரு நல்ல பண்பாக இருந்திருக்கும். பட் அது வரிசையாக இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க போட்டு ஒருத்தருமா.
இப்போ அடுத்த கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ அந்த கலைஞருக்கு விழா எடுக்கிறாங்க சார், அந்த விழாவில் இந்த நடிகர்கள்லாம் பங்கேற்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிச்சயமாக பங்கேற்பார்கள். ஏன்னா இந்த விழாவை நடத்துவது வேணால் தயாரிப்பாளர் சங்கமும் இயக்குனர் சங்கமுமா இருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னால் வந்து அரசாங்கம் இருக்குல்ல. நீங்கள் வந்து இதை பகைச்சிக்கிட்டு நாளைக்கு இங்கே தானே தொழில் செஞ்சாகணும். திமுக வந்து எல்லாரையும் வளைச்சி பிடிக்குது, மிரட்டுதுங்கிறதெல்லாம் இதுக்கு பின்னணியில் புரிந்து கொள்ளப்பட்டாலும் அப்படி இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க தாத்தா உதயநிதியோட தாத்தாவுக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த திரைத்துறைக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு அவர். அதற்கான நன்றி கடனாக இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. உதயநிதி பாயிண்ட் ஆஃப்லேருந்து நீங்கள் பாருங்கள், ரெட் ஜெயிண்ட்டே எவ்வளோ படங்களை இங்கே வாங்கி ரிலீஸ் பண்ணுது. இன்றைக்கி டாப்பில் இருக்கிற எல்லா நடிகர்களும் உதயநிதி நம்பி நிற்கும்போது பல பஞ்சாயத்துகளை அவர் உள்ளே வந்து தீர்த்து வைக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க குடும்ப விழாவை தான் இதை நீங்கள் எடுக்கணும். அப்போ நீங்கள் நான் வரமாட்டேன்னு எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகளை அவங்க அனுபவிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
வராட்டி விளைவுகள் சார், வந்தாலும் விளைவு தான் சார். வந்தால் அன்று கேப்டனுக்கு வராதவர்கள் இன்று வந்தார்கள்னு அடுத்த
அது சொல்ல முடியாதுங்க. நான் தான் சொல்கிறேனே, சென்னையில் இருந்து கொண்டு நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆ
இன்னொன்று ஒரு பாண்டிங்னு ஒன்று இருக்குது. விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்து நடுவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அரசியலுக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு பல கேப் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேற ஒரு தலைமுறை இங்கே வந்துருச்சு. சிவகார்த்திகேயன் வந்துட்டார், விஜய் சேதுபதி வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் தனுஷுக்கும் விஜயகாந்துக்கும் ரொம்ப நெருக்கமான பாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க அப்பாவுக்கு இருந்திருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு அடுத்த தலைமுறை வந்துருச்சு. இந்த தலைமுறைக்கு விஜயகாந்த் மீது அவ்வளவு நெருக்கம் கிடையாது.
ஆ
அப்போ கேள்விப்பட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க அங்கே வந்து நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க வந்து எந்தெந்த தளத்தில் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க முடியுமோ தெரிவிச்சிட்டாங்க. அதுதானே அடிப்படை நாகரிகம். அதைத்தானே நம்ம அஜித்திட்ட கேட்குறோம்.
நீங்கள் தெரியாதவங்க, பழகாதவங்க, கேள்விப்பட்டவங்களே இது ஒரு வீடியோ போடும்போது நீங்கள் தெரிஞ்சவர், அவரோட பழகுனவர், அவரோட பல நாட்கள் ட்ராவல் பண்ணவர், நீங்கள் ஏன் அதை பண்ணலைங்கிறது தான் நம்ம கேள்வி. நீங்கள் வாங்கன்னு இப்போயும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கணும்னு நான் சத்தியமாக சொல்லவே இல்லை. இந்த ரெண்டு வரியை தான் நான் கேட்குறேன்.
அஜித் அவர்களை கூட 6 நாளில் மறந்துடுவாங்க போல இருக்கு சார். இங்கே வடிவேலை வருஷக்கணக்காக மறக்க மாட்டாங்க போல இருக்கு. ஏன் வரல, எதுக்கு வரல? அட்லீஸ்ட் அவர் வர முடியாது, ஏன்னா சூழ்நிலைகள் அப்படி, ஏன்னா வந்தால் என்ன நடக்கும்னு தெரியும் சார். ஆனால் அவர் வருத்தம் தெரிவித்து எதுவுமே வெளியிடலையே அப்படிங்கிற ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. அப்படி அதே நேரத்தில் எங்களுடைய வடிவேலுடைய ஒரு புது படம், வடிவேலை புறக்கணிப்போம் அப்படின்னு ரசிகர்கள், அவர்களுடைய தொண்டர்கள் இப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த டைமில் ஒரு புது படம், மீண்டும் வடிவேலை ஏற்றுப்பாங்களா ரசிகர்கள்?
இல்லை, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு யாராவது ஒன்று சொல்லுவாங்க. வடிவேல் படம் நல்லா இருந்தால் முதல்ல அவன் தான் போய் நிற்பான். அதனால் இதெல்லாம் இவங்க அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கவே முடியாது. அப்படி தான் இதையும் எடுத்துக்கணும். வடிவேலுக்கு வந்து அடிப்படையில் ஒரு குணம் இருக்குது. அவர் யார் வீட்டுக்கும் போனதும் கிடையாது. நம்ம விசாரித்தப்போ சொல்கிறாங்க, அவர் விஜயகாந்துக்காகன்னு கிடையாது, யார் இறப்பு நடந்தாலும் அவர் போகிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கலாம். என் வீட்டுக்கு நீ வரக்கூடாது, வந்தால் சரி, வரலனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவர் எடுத்த முடிவு அவரை பொறுத்தளவுக்கு சரி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். இன்னொன்று, அஜித்தையும் வடிவேலையும் நம்ம ஒப்பிடவே முடியாது. வடிவேல் நேரடி எதிரி விஜயகாந்துக்கு. அவர் விரும்பினா போகலாம், விரும்பலன்னா நான் வரலையான்னு வெளிப்படையாக சொல்லலாம். அந்த உரிமை அவருக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய கைகலப்பே ஓடி இருக்குது ரெண்டு தரப்புக்கும் இடையில. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்கிற சுதந்திரம் அவருக்கு நிச்சயமாக இருக்குது. அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த திரைத்துறையில் இயங்குகிறோம், இவ்வளோ விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்கிறார் வடிவேல். வந்து ஏதோ நேரடியாக மதுரையிலேருந்து கிளம்பி வந்து இங்கே வந்து உட்காந்துல்ல, படிப்படியாக ஏறி ஏறி தான் வந்திருக்கார். அந்த படியை அமைத்து கொடுத்தவர்களில் பல பேர் முக்கியமானவர்களாக இருக்காங்க. அவங்கள மறந்துடாதீங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. அதில் வடிவேலு விஜயகாந்தை மறந்துட்டாருங்கிறது தான் இன்னொரு செய்தி. இதில் அவர் என்ன பண்ணியிருக்கணும், நம்ம வெற்றிக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு உன்றுகோலாக இருந்திருக்கிறாரு. ஒரு கண்ணீர் அஞ்சலி. இதே மாதிரி இதுவும் ட்விட்டர் பக்கத்தில் வடிவேலு இருக்கார், அவர் ஆக்டிவாகவும் இருக்கார். அதில் வந்து இது மாதிரி எனக்கும் அவருக்கும் பல முரண்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் அவருடைய சாதனையை நான் நினச்சி பார்க்குறேன், பிரார்த்திக்கிறேன். ஏதோ ஒன்று போட்டிருந்தாருன்னா அவர் மீது இருந்த கோபம் எதுவுமே அப்படியே வடிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க இதுதானே சந்தர்ப்பம். எத்தனை வருஷம் வாழ்ந்துட போகிறாங்க, 100 வருஷமாக வாழ போகிறாங்க. அதனால் அதெல்லாம் பண்ணணும். பட் இங்கே கூட இருக்கிறவர்கள் சொல்லிக் கொடுங்க, அது அந்தளவுக்கு வந்து வடிவேலு ஒன்றும் கைப்புள்ளை கிடையாது. அவர் சொல்கிறேன், யாராவது இது மாதிரி நம்மளை மாதிரி ஒருத்தர் அங்கே இருந்திருந்தாங்கன்னா இதில் என்னங்க ஆயிர போகுது, பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க போகிறோம்.
ஒரு அறிக்கை.
பட்டு முக்கியமானவர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள விட மோசமாக இருக்காங்க. அதான் பிரச்சனை.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.